Karthigai Deepam சீரியல்ல கார்த்தி மாஸ் காட்ட போறாரு, கார்த்தி சம்பவம் பண்ண போறாரு, சிலம்பம் போட்டியில அப்படியே வெற்றி பெற போறாரு, அதிரடியாக மாஸ் காட்ட போறாரு. ஒரு சினிமா ஹீரோ என்ன பண்ணுவாரோ அது மாதிரி பண்ண போறாருங்க. சாமுண்டேஸ்வரியோட மானத்தை காப்பாற்ற போறாரு. அதுல எப்படி நடக்க போகுதுங்கிறது இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க, நிறைய புதிய மேட்டர்லாம் இருக்கு. இப்போ வந்து கார்த்தியோட குடும்பத்துக்கு தான் ஒரு முதல் மரியாதை கிடைக்கணும் அப்படின்றதுக்காக போராடிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்னதான் போராடினாலும் இந்த சிலம்ப போட்டியில வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் முதல் மரியாதை அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்விஸ்ட் கொண்டு வந்துட்டாங்க. சரி ஓகே, சிலம்ப போட்டி வைங்க, யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலான்னு பார்த்தா சாமுண்டீஸ்வரிக்கு ஆதரவாக அந்த சிலம்பம் போட்டியில் களம் இறங்கியவர் வந்து தோத்து போயிட்டாரு. அப்போ ரொம்ப பெரிய அசிங்கமாகி போச்சு. எல்லாருமே பார்த்துட்டு இருக்கும்போது இந்த முதல் மரியாதை கிடையாது அப்படின்ற மாதிரி கொண்டுட்டு வந்துட்டாங்க. இப்போ இதை பார்த்த கார்த்திக்கு சரியான டென்ஷன் ஆகி போச்சு. என்னடா அது வேணும்னே வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட மோத சொல்லுங்க, என்ன ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா நாங்கள் வந்து இதை ஒத்துக்கிறோம் அப்படின்னு வாட்டி சரி ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம கார்த்தியும் சம்பவம் பண்றதுக்கு இறங்குறாருங்க. இறங்கினவர் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக சிலம்பம் அடிக்கிறாரு. சிலம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கையை வச்சுலாம் யூஸ் பண்ணி அடிச்சு நொறுக்கிறாரு. செம்மையா இருக்குது. என்னடா அது இந்த மாதிரி அடிக்கிறாரு, இன்னும் ஒரு படத்துல ஒரு ஃபைட் சீன் பார்ப்போம்ல, ஒரு தளபதி படத்துலயே கூட அடிச்சு நொறுக்கிற அளவுக்கு ஒரு ஃபைட் சீன் பார்ப்போம்ல, அந்த மாதிரி கார்த்தி இறங்கி சம்பவம் பண்றாரு. சூப்பரா செம்மடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்ன எந்த சீரியலா இருந்தாலும் உடனே இந்த சிலம்ப ஆட்டத்தை வந்து கொண்டு வந்துடுறாங்கப்பா சாமி அப்படிங்கிற மாதிரி தான் கொஞ்சம் இருக்கு. இருந்தாலுமே இந்த இடத்துல இன்னைக்கு அதாவது சண்டே ஸ்பெஷலுக்கு ஒரு மாஸ் ஒரு ஃபைட் சீன் அந்த ஒரு ஆக்ஷன் படம் பார்த்த மாதிரி இருக்குதுங்க. நம்ம கார்த்தியோட மாசை பார்த்து யாரெல்லாம் சந்தோஷப்படுறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க.